ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு ஈரோடு மாவட்டம் சூரம்பட்டியில் அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. சிட்டிக்குள்ளேயே அமைந்துள்ள வீடு தாங்க இது. மொத்தம் பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. நல்ல ஸ்பேசியஸான ஹால் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சன் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே நீட்டான வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரீசேல் ஹவுஸ் தாங்க இது. பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் இருக்குங்க. உள்ளேயே ஸ்டெப்ஸ் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி எல்லைக்கு உட்பட்ட வீடு தாங்க இது. சூரம்பட்டி மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஹால் உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ஒன்று உங்களுக்கு பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் அவைலபிள் இருக்குங்க. இந்த வீட்டுக்கு போர் இல்லைங்க. கார்ப்பரேஷன் வாட்டர் அவைலபிள் இருக்குங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயே இன்னொரு பெட்ரூம் பார்த்திங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற சைஸில் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட விலை மற்றும் விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.